அன்புக்கினிய உறவுகளுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக தென்காசி திருநெல்வேலி ஏரியாவுக்கு வந்துடணும்னு ரொம்ப ஆசை. அந்த ஆசை அடுத்த ஆண்டு முதல் வாரம் நிறைவேற போகுது அப்படிங்கிறதான் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் வாரத்திலேயே தகவல் பெறும் உரிமைச்சட்ட வகுப்பை தென்காசி மாவட்டம் சுரண்டையில் நடத்த இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒரு கூடுதல் சிறப்பு. ரொம்ப நாளாக வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த பயணமானது தற்போது வந்து நிறைவேற போகிறதுங்கிறதான் ஒரு மகிழ்ச்சி. உங்களெல்லாம் சந்திக்க உங்கள் ஏரியாவுக்கு நான் வர்றதுக்கு நான் ஆவலோடு இருக்கேன். ஏன் கூட யார் யாரெல்லாம் வர்றாங்க, இந்த வகுப்பை யார் நடத்துகிறாங்க, எப்படி இந்த வகுப்பு போகும் அப்படிங்கிற முழு டீட்டெயிலையுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம் லாஸ்ட்டில் வந்து நம்ம நிற்கிறோம். இந்த வருடத்தில் துவக்கத்தில் ஏழாம் தேதி, ஜனவரி ஏழாம் தேதி இந்த பழனியில் ஒரு மாபெரும் தகவல் பெறும் உரிமைச்சட்ட வகுப்பு நடத்தினாங்க. அதுக்கு நான் அட்வர்டைஸ்மெண்ட்டு தான் இந்த காலாண்டர் காலாண்டர் மஞ்சப்பை, கட்டப்பை, டைரி, பஞ்சாமிர்தம் இப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரைச்செல்வனும், பழனியை சேர்ந்த சித்திரைச்செல்வனும் வேறு லெவலில் அந்த வகுப்பை கல கலக்கு கலக்கும் கலக்கி விட்டார். கிட்டத்தட்ட நேரடியாகவே முந்நூற்றி எண்பது பேர் கலந்துட்டு இருந்தோம். நம்முடைய சேனலில் நேரலை பண்ணும்போது கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் பேர் வந்து நேரலையில் அந்த வகுப்பை பார்த்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் அங்கே நடந்த வகுப்பை நம்ம கடத்தணுங்கிற ஒரு பெரிய திருப்தி இந்த வருட துவக்கத்தில் இருந்தது. அதே திருப்தி கண்டிப்பாக இந்த தென்காசியில் நடக்கும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் வாரத்தில் இந்த வகுப்பு நடக்க இருக்குது. இந்த வகுப்புக்கு பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வர்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவல் பெறும் உரிமைச்சட்ட வகுப்பை முப்பத்தி ஒரு பிரிவுகளையும், அந்த சட்டத்தில் இருக்கிற முப்பத்தி ஒரு பிரிவுகளையும் மிக தெள்ள தெளிவாக விளக்கி சொல்கிறதுக்கு மதுரையை சேர்ந்த ஆர்டி ஆசிரியர், தகவல் பெறும் உரிமைச்சட்ட போராளி, அன்புக்குனிய சகோதரர் திரு ஹக்கீம் வந்து வர்றாங்க. அவங்க தான் தகவல் பெறும் உரிமைச்சட்ட வகுப்பை வந்து எடுக்க போகிறாங்க. ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நில மீட்பு போராளி, கோயம்புத்தூரை சேர்ந்த அன்புக்குனிய அண்ணன் திரு கேப்டன் ரிசர்வ் சைட் மீட்பு போராளி அவங்க வர்றாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பற்றி நம்ம ரொம்ப பேசணும், ஆனால் பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருடைய ஜாப் அந்த மாதிரி. ஆகவே என் அன்புக்கினிய நெஞ்சுக்கு நெருக்கமான மதுரையை சேர்ந்த ஞானசேகர் வந்து வர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் நிறைய பேர் வர்றாங்க. என் கூட வந்து ஐயா போலீஸ் சட்டப்பயிற்சியாளர் பசீர் அகமது வர்றாங்க, கலாய்வு நாயகன் தம்பி ஜான் பிரிட்டோ வராரு, நமக்குள் நாம் யூடியூபர் சரவணன் வராரு, தம்பி பாலா வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஆஃப் சிட்டிசன் சேனலுடைய அன்புக்குரிய தம்பி லோகநாதன் வராரு, சிவகங்கை மாவட்ட ஆர்டிஐ பொறுப்பாளர் திரு கலாம் கார்த்திகன் வராரு, விருதுநகர் மாவட்ட ஆர்டிஐ பொறுப்பாளர் திரு கந்தசாமி வராரு, ராமநாதபுரம் மாவட்ட ஆர்டிஐ பொறுப்பாளர் அன்புக்குரிய தம்பி ஜாகிர் ஹுசேன் வராரு. ஸோ இவ்வளவு பேரும் வந்து நாங்கள் உங்களை சந்திக்க அங்கே வர்றதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோம். ஸோ இத்தனை பேரையும் நீங்கள் சந்திக்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது தொலைபேசி எண்கள் உங்க உங்களுக்கு வந்து அந்த மேடையிலே வந்து நாங்கள் அறிமுகப்படுத்துவோம். பொதுமக்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு மேடை தான் இந்த மேடை. இந்த மேடையை வந்து யார் நம்மளுக்காக உருவாக்கி கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் அன்புக்குனிய நெஞ்சுக்கு நெருக்கமான என் அன்புக்கினிய அண்ணன் திரு நாகராஜன் வழக்கறிஞர் அவர் தான் வந்து இந்த வகுப்பை வந்து கண்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாள் அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை ஒன்பதரை மணிக்கு இந்த வகுப்பு ஆரம்பிச்சிருவாங்க. மதியம் ஒரு மணிக்கு மேலே ரெண்டு மணிக்குள்ள சாப்பாடு வந்து கண்டிப்பாக அங்கேயே கொடுத்துருவாங்க, அது ஃப்ரீ தான். அதே தாண்டி ஒரு அஞ்சு மணி வரைக்கும் குறைஞ்சபட்சம் வகுப்பு வந்து ரெண்டாவது பார்ட் வந்து நடக்கும். ஆக மொத்தம் காலை பத்து டு மாலை அஞ்சு மணி வரைக்கும் நடக்கும். இதுக்கு நீங்கள் நுழைவு கட்டணம் கட்டணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கைட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் அங்கே வரோம். இந்த சட்டத்தை ப்ரொமோட் பண்ணுற நோக்கம் என்னென்னா, இந்த சமுதாயத்தில் ஊழல் லஞ்சம் ஒழிக்கப்பட வேண்டும், மக்களுக்கு அன்றாட தேவைகள் அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிக்கல்கள் தீர்க்கப்பட வேண்டும். இதற்காக நம்ம பல விஷயங்களை, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை மட்டும் நம்ம இங்கே சொல்லிக் கொடுக்க வரல, பல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதற்காக நாங்கள் வந்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் கலந்துக்கணும். இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ குளத்தூர் ஐயனார் திருமண மண்டபம், சிவகுருநாதபுரம், சுரண்டையில் நடக்குது. தென்காசி மாவட்டம் சுரண்டையில் நடக்குது. நீங்கள் சகோதரர் நாகராஜன் அவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்யணும். ஏன்னா இது வரைக்கும் ஒரு நூற்றி இருபது நபர்கள் முன்பதிவு செஞ்சுட்டாங்க. ஏன்னா நம்ம வீடியோ வந்து லேட்டாக போடுவோங்கிறதுக்காண்டி நம்ம லேட்டாக போடுறோம். மொத்தம் நூற்றி ஐம்பது இருக்கைகளுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஆட்கள் வந்து நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். இன்னும் முப்பது இருக்கைகள் மட்டும்தான் இருக்குது. ஆகவே உறவுகள் நீங்கள் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்ய வேண்டிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது ஒன்பது நாலு எட்டு ஆறு ரெண்டு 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 ஒன்பது ஒரு நம்பரு. இன்னொரு நம்பரு ஏழு சைபர் ஒன்பது நாலு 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 ஒன்று ஆறு மூணு நாலு. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு சகோதரர் நாகராஜ் வழக்கறிஞர் அவர்கள்ட்ட நீங்கள் வந்து பேசி உங்களுடைய வருகையை நீங்கள் முன்பதிவுங்க. இங்கே யார் யாரெல்லாம் வரணும்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் யார் வேணாலும் வரலாம், வயசு வித்தியாசம் கிடையாது. யார் வேணாலும் இந்த சட்டத்தை வந்து கற்றுக்க முடியும். அதாவது திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி மாவட்ட உறவுகள் தான் வர வர வரணுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இந்தியாவில் நான் காஷ்மீரில் இருக்கேன், இங்கே வரணும்னு நினச்சா கூட தாராளமாக வரலாம், அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. இமயம் முதல் குமரி வரைக்கும் எங்கே இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் நீங்கள் தமிழ் தெரிந்தால் நிச்சயமாக வந்து கலந்துக்க. ஏன்னா வகுப்பு தமிழில் தான் நடக்கும். ஆகவே நீங்கள் வந்து கலந்துக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமான வாய்ப்பு, அற்புதமான வாய்ப்பு. ஆகவே இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது இது உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு வேளை வந்து சென்னைக்கு அங்கிட்டு இருக்கலாம், இந்த வீடியோ நம்மளுக்கு என்ன யூஸ் ஆக போகுது, நம்ம தான் போக போகிறது இல்லை நீங்கள் நினச்சிட்டு போயிடாமல் நீங்கள் இதை பகிரும்போது உங்களுடைய வலையொலி பக்கத்துலையோ அல்லது உங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்துலையோ உங்களுடைய வாட்ஸ்அப் பக்கத்துலையோ நீங்கள் பகிரும்போது நிச்சயம் உங்கள் மூலம் யாரோ ஒருவருக்கு இந்த செய்தி தெரிய போ தெரியும் போது அவங்க இதில் முன்பதிவு செய்து இந்த வகுப்புக்கு வந்து கலந்துக்கிறதுக்குன்னு ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுக்குறான்னு ஒரு சந்தர்ப்பம் அமையும். ஆகவே இந்த வீடியோ பகிருங்க அப்படிங்கிறத உறவுகளுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே தாராளமாக நீங்கள் எல்லோரும் வர வேண்டும், நிச்சயமாக முன்பதிவு செய்ய வேண்டும். முன்பதிவு செய்யக்கூடிய நபர்களுக்கு தான் முன்னுரிமை அப்படிங்கிறதையும் நான் மறு மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ண விரும்புகிறேன். ரெண்டாவது, இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவருக்கு ஃபோன் பண்ணி நம்மளை குறித்ததான விவரங்கள், நம்மளுடைய கைபேசி எண்கள், அண்ணன்ட்ட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனிப்பட்ட தகவல்களை கேட்குறீங்க. கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை. தற்போது இப்போதைக்கு இந்த வகுப்பு சம்பந்தமாக மட்டும் சகோதரர்கிட்ட பேசுனீங்கன்னா கூடுதலாக நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நேரடியாக நம்ம அங்கே தான் வரப்போகிறோம். நீங்கள் நேரடியாக சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. அப்படி சந்திக்கும் போது நிச்சயம் நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொள்வோங்கிறதையும் சொல்லிக்கிறேன். கூடுதலாக இன்னொரு விஷயத்தை நான் அப்டேட் பண்ண மறந்துட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு, அதாவது ஆர்டிஐ ஆர்வலர்கள் நடத்தக்கூடிய ஒரு மாபெரும் மாநாடு நம்ம மதுரையில் நடத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாநாடு குறித்த அப்டேட்டையும் கூட நம்ம இந்த தென்காசி வகுப்பில் தான் நம்ம வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். ஆகவே மறக்காமல் அத்தனை உறவுகளும் நீங்கள் வந்து முன்பதிவு செய்து நீங்கள் கலந்து கொள்ளும்படி உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் எல்லாரையும் சந்திக்க நாங்கள் ஆவலோடு இருக்கோம். நீங்கள் எங்களை சந்திக்க ஆவலா. நன்றி, மகிழ்ச்சி.